ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியார்குணார்ணவம் யதீந்திரப்ராணம் வந்தே பிரம்மஜாமாதரம் ஹரிம். கேஷார்யோம்சகலயசோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூரவே சம்சாரலோகசந்தஷ்ட ஜீவஜீவாத்தவே நமஹ. இன்னைக்கு சொல்ற விஷயம் ரொம்பவும் பிரதானமானது. என்ன சொல்றார் அப்படின்னா, பிரபத்தி வைலட்சண்யத்தை சொல்றார். வைலட்சண்யம் இம்பார்ட்டன்ஸ். கர்மயோகம் இருக்கு, ஞான யோகம் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு, புருஷோத்தம வித்யை இருக்கு. நிறைய எம்பெருமான சேரத்துக்கு ஆத்ம யாத்தாத்ம ஜானம் அறியத்துக்கு நிறைய முறைகள் இருக்கு. ஆனா இந்த பிரபத்தி வைலட்சண்யம் என்ன? இந்த வினயத்தமிட்ட என்ன சொன்னார்? உபாயாந்தரங்கள் தோஷம், அது கூடாது அப்படின்ற. உபாயாந்தரங்கள் இப்ப நான் சொல்லியிருந்தெல்லாம் அதெல்லாம் தோஷங்கள். ஆனா பிரபத்தி வைலட்சணம் என்ன அது சொன்னாரு. என்னன்னா பிரபத்தியுபாயத்துக்கு இக்குத்தங்கள் ஒன்றும் இல்லை. இப்படி பிராவகாந்தரத்துக்கு அநேக குத்தங்கள் பிரதிபாதித்தீர், பிரபத்தியுபாயத்துக்கு ஒரு குத்தமும் தான் இல்லையோ என்று அருளி செய்கிறார். ஸ்வரூப விரோதம் முதலாக துஷ்கரத்துவ பரியந்தமாக சொன்னவை எல்லாவற்றையும் பராமரிசிக்கிறது. ஸ்வரூப விரோதமான சகலத்தையும் பராமரிசித்து ஒன்றுமில்லை என்பது ஒரு தோஷமும் இதன் பக்கல் இல்லை என்றபடி இக்குத்தங்கள் ஒன்றுமில்லை என்கையாலே மற்றொரு குத்தம் உண்டு என்றுவிடம் தோற்றுகிறது. அதாவது பிரஸ்துதா உபாயத்துவம் தனக்கின்றிக்கே இருக்கச் செய்து ஆபாத பிரதீதியிலே உபாயத்த பிரதிபத்தி அருகமாம்படி இருக்கை. இது ஆத்மயாதாத்ம ஜான காரியம் ஆகையாலே ஆத்ம ஞான காரியமேது? ஆச்சாரியன் விஷயத்துக்குள்ளே ஆச்சாரியனை உத்தாரகம் என்றிருக்க வேண்டியது ஆத்மஸ்வரூப ஞானம். யாதாத்மிய ஞானம் பாகவதத்திலேயும் அவனுடையாரிடத்திலேயும் இருக்க வேண்டிய அடியார் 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 தமக்கு அடியார் அது என்று வேறு யாரும் இல்லை என்று சொல்றார். அதே மாதிரி ஆத்மயாதாத்ம ஜான காரியமாகியாலே ஸ்வரூபத்துக்கு உச்சித்தமுமாய் கிட்ட வேண்டா சிந்திப்பே அமையும் என்கிறபடியே நிவிர்த்தி சாத்தியமாகியாலே சுகருவமாய் இருக்கும். ரெண்டு பாதம் எடுக்கிறார். இக்குற்றங்கள் இதுக்கு இல்லை என்பவற்றை பிரகாசிப்பிக்கை. திருவாய்மொழியில இது ரொம்பவும் ரெண்டு இம்பார்ட்டன்ட் திருவாய்மொழிகள் அப்படின்னா நெடுமாறக்கடுமையும் பயிலும் சிறுகளையும் சொல்லியிருக்காங்க. அதுல என்ன இருக்கு? ஆத்ம யாத்தாத்ம ஜானம் இருக்கு. அப்படின்னா என்ன? பாகவதர்கள் அடியோங்களுக்கு போக்கியர்கள், பாகவதர்கள் அடியோங்கள் சேஷப்பட்டவர்கள். இந்த விஷயத்தை ரெண்டு தெரியும் சொல்றாங்க. அதே மாதிரி இங்கே குத்தங்களுக்கு இல்லை என்பவற்றை என்ன ஸ்பெஷாலிட்டி பிரபத்திக்கு அப்படின்னா இதனுடைய ஸ்வரூப உச்சிதத்துவ சுகரத்துவங்களை அளித்துகிறார். திருமந்திரத்தில் மத்தியமதத்தில் சொல்லுகிறபடியே ஆத்மாவினுடைய யதாவஸ்தித வேஷமான பகவதி அத்தியந்த பாரதந்திரமாகிற உணர்வுகையாலே வந்ததாய் இருக்கை. பிரணவம் என்ன சொல்றது? அடியேன் சேஷத்துவம். யாருக்கு? எம்பெருமானுக்கு நான் சேஷப்பட்டவன், அவன் சுதந்திரன், நான் பரதந்திரன். இது பண்ணி விட்டவர் யார்? மத்தியம அக்ஷரத்தை இருக்கக்கூடிய உதாரார்த்தம் ஆச்சாரியன் மூலமாக அடியேன் எந்த சுதந்திரமான எம்பெருமானுக்கு சேஷப்பட்டம். அதுதான் அடியேன் அடியேன் என்ற வார்த்தை எடுத்தது. ஆத்மாவினுடைய யதாவஸ்திர வேஷமான பகவதி அத்தியந்த பாரதந்திரமாகிறத்தை உணர்வுகளாலே வந்து சாதிக்கை. ஸ்வரூபத்துக்கு உச்சிதமாகியாவது அந்த பாரதந்திர ஸ்வரூபத்துக்கு அனுரூபமாய் இருக்கை. மத்தியம பதம் சொன்னார் இங்கே நமசப்தம் எனக்கு இல்லை, எனக்குதான் நாராயண கைங்கரியத்துக்கு தான் சித்த வேண்டா சிந்திப்பே அபயம் என்கிறது. சித்துதல் செதுதலாய் பறக்க வேண்டா என்னை கண்டத்துல எல்லாம் மூட்டிட்டு போக வேண்டாம். உபாயாந்தரங்கள் அதாவது ஒரு வியாபாரமும் பண்ண வேண்டாம் என்றபடி கொண்டு பண்ண வேண்டும். பொறுமை மாசுச்சா நிவர்த்தி சாத்தியமாகியாலே சுகரமுமாய் இருக்கும். ரெண்டு மார்க்கம், பிரவிற்த்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம். பிரவிற்த்தி மார்க்கத்திலே இருக்கிறதுக்கு கர்மகாண்டம் வேணும், நிவர்த்தி மார்க்கத்தை இருக்கிறதுக்கு பிரம்மகாண்டம் வேணும். பிரம்மகாண்டம் நிவர்த்தி மார்க்கம் என்றால் என்ன? சந்நியாச யோகம். அதுக்கு ஒரு வியாபாரமும் பண்ண வேண்டாம். பகவத் பிரவிற்த்தி விரோதி ஸ்வப்பிரவൃத்தி நிவர்த்தி பிரபத்தி. பகவத் பிரவிற்த்தி விரோதி ஸ்வப்பிரவൃத்தி நிவர்த்தி. சொப்பிரவൃத்தி ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாம் அவனுடைய வகுப்புக்காக அவனே பண்ணிக் கொள்ளுகிறான் என்கிறபடியே சொப்பிரவൃத்தி நிவர்த்தியாலே சாதிக்கப்படுவதாகியாலே எளிதாக செய்யலமாய் இருக்கேன், சுலபமும் ஆகியிருக்கேன். இவ்விரண்டையும் சொல்லவே கீழ்ச்சென்ன தோஷங்கள் ஒன்றும் இல்லை என்பதிடம் சித்தித்தபடி இருந்தது. இப்போ ஆச்சாரியன் சமாஷ்டயம் பண்றார். அது எத்தனை ஒரு காரியம்? சுலபமான காரியம். யாருடைய கிருபையாலே? ஆச்சாரியன் கிருபையால் தானே ஏற்படும் அப்படின்றது. சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒண்ணும் பண்ணாத இருக்கிறது ஒரு பெருதனம். அபாயத்துவ பிரயோஜனகத்துவ சோகஜனகத்துவ அகங்கார மிஸ்ரித்தையா நிஷித்தத்துவ அவத்தியகரத்துவங்கள் சொரூப விரோதித்தத்தை பற்றி வருகிறவை ஆகையாலும் பல விசதனிஷத்துவமும் இது பலசாதனம் என்றுக்கே சித்தோபாயமே பலசாதனமாய் இது தத் வர்ணமாத்திரமாய் அதிகாரி விசேஷமாய் இருப்பதென்றாகியாலே இதன் பக்கல் வருகைக்கு அவகாசம் இல்லாமையாலும் இவ்வாறு தோஷமும் இதுக்கில்லாமை என சுரூபத்துக்கு உச்சிதமானது என்பதிலே சித்தமானதே. கர்மசாத்தியத்தையா வெறும் துஷ்கரத்துவம் இல்லை என்னுமிடம் நிமித்தி சாத்தியமாகியாலே சுகரம் என்பதில் சுஸ்பஷ்டமிவே. ஆகையாலே ஸ்வரூப ஔச்சித்ய சுகரத்துவங்களாகிய இரண்டும் இருக்குண்டோ எனவே கீழ்ச்சென்ன தோஷங்கள் ஒன்றும் இருக்கில்லை என்பதிடம் பிரகாசித்தமாயிற்று. மேல சொன்ன ஒரு தோஷமும் இருக்கில்லை. பூர்ண விஷயமாகையாலே பெருமை கீழாக பச்சை இடமில்லாது. இப்படி உபாயம் அவன் அத்தியவசித்து யாரு? நாராயணன் சொப்பிரவிருத்தியில் நிமித்தனாய் இருந்து விட அமையுமோ? ஒண்ணும் பண்ண வேண்டாமா?
தத் சந்தோஷார்த்தமாக இவன் சில பச்சை இட வேண்டாம். பெருமாளுக்கு தான் குழந்தை கூடிவிடமா இல்லையோ கைங்கரியம் என்றார். பள்ளி செய்கிறார். பூர்ண விஷயம் என்று தொடங்கி, அதாவது லோக்கத்தில் பச்சை இடுவார், நான் கொண்டு போய் கொடுக்கிறவார், அவ்வோ விஷயங்களின் தரத்துக்கு ஈடாகவே இருப்பது. இங்கும் பச்சை இழப்பார்க்கில் அப்படி இடவேணுகிறே அவன் அவாப்த சமஸ்த காமத்தையா பரிபூர்ணனாயிருக்கும் எம்பெருமானுக்கு நீ கொடுத்தவனும் பழிக்க வேண்டியதில்லை. உன்னுடைய நன்மைக்காக நீ பிரார்த்திச்சு சமர்ப்பிக்கிறையே தவிர அவன் நீ கொடுத்து வயிறு நிறைய வேண்டியதில்லை. அவன் ஆப்த சமஸ்த காமத்தையா பரிபூர்ணனாயிருக்கும் அவனாகியாலே அவனுடைய வைபவத்துக்கு அனுகுணமாக இவனால் ஒரு பச்சை இட வேண்டாது என்கை பச்சை இடப்போகாது என்கை. ஆதுக்கு சூதகமாத்திரத்திலே சந்தோஷம் விளையும். அடியேனுக்கு ஆச்சாரிய தமாசிரமாயிடுத்து ஆச்சாரம் அந்த ஆரோக்கியத்தை சொல்றதுலேயே அவனுக்கு சந்தோஷம் விளையும் அப்படி என்றார். ஆனால் அவனுக்கு இவனளவில் சந்தோஷம் விளையும்படி என்னன்னா, நீ ஒன்னமே விடாத போச்சு பெருமாள் சந்தோஷம் எப்படி வருது அப்படின்னா, அனாதி காலம் யாதானம் பற்றி நீங்கும் விரதத்தை ஏறிட்டுக் கொண்டு தன் பக்கல் விமுகனாய் போந்த இவன் அந்நினைவு குலைந்து தன் பக்கல் அபிமுகனானமைக்கு சூச்சகமானதொரு வியாபாரம் பெற்றவர்களே இத்தனை காலம் விமுகனாய் போந்தவன் இன்று அபிமுகனாகப்படுவதே என்று அவன் திருவுள்ளம் மிகவும் உகக்கும் என்பபடி. யார் திருவள்ளம் உகக்கணும்? ஆச்சாரியன் கைபுகரம் நாலு சொன்னார். அதே மாதிரி கைபுகர வேணும்னா எம்பெருமான் கைபுகர வேண்டியது. முதல் அவனுக்கு சந்தோஷப்படுறான். பூர்த்தி கைவாங்காதே மேல் விழுகைக்கு ஹேது இத்தனை. அவன் அப்படி இருந்தாலும் அவன் பூர்த்தியானது அகிஞ்சனமான நம்மால் அவனை உகப்பித்து அணுகப் போகாது என்றவன் கைவாங்கும்படி பண்ணாதோ. அவனுக்கு எல்லாம் இருக்கு, நான் என்ன கொடுக்கிறது, அளவை ஆழ்வார் மாதிரி ஆயிடுறாளோ அப்படி என்ற செய்கிறார். பூர்த்தி அதாவது அவனுடைய அவாப்தஹஸ்த காமத்துவம் ஆஷ்டயனோன்முகனான இவன் நம்மால் அவனை ஒருபடியாலும் சந்தோஷிக்கப் போகாது என்ற ததாஷ்டயனத்தில் நின்று மீளுகை என்றிருக்கே நாம் இட்டது கொண்டு திருப்தனாக வேண்டார் பரிபூர்ணனாகியாலே நம் பக்கல் எத்தனை கொண்டு சந்தோஷிக்கும் என்று பிரவேசித்து பத்தை கொடலாம் இத்தனை. அந்யத் பூர்ணாரகாங்கும்பாத் அந்யத் பாதாவனேகமாத் அந்யத் குஹம் பிரஷ்னாத் நச்சேச்சனார்த்தனஹா. சஞ்சயன் திருதராஷ்டிரன் ஏதாவது கொடுத்துருவோம், நம்ம கிட்ட பண்ணி கொடுத்துருவோம். கண்ணனை இந்த பக்கம் இழுத்து ஏதாவது சம்திங் பிரிங்கும் திசை அப்படின்னு.
யாருக்கு? திருதராஷ்டிரன் சஞ்சயனுக்கு சொல்றோம். பிரைப் கிருஷ்ணமாச்சாரியா ஃபார் ஹெல்ப்னு சொல்றீங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஐயோ பைத்தியமே, அவனுக்கு என்ன வேணும்னு தெரியுமா? அந்நூர்ணார்வாம் கும்பாது, ஒரு தீர்த்த கும்பத்தில் வரவேற்பு. தெளிவா வந்ததுன்னா ஒரு பூர்ண கும்பம் எடுத்துட்டு வந்து ஒரு ரிக்கு சொல்லி அறிகிறார். சன்னியாசிகள் ஒரு பெரிய யானை எந்த சுவாமி வந்தாலும் ரிக்கு சொல்லி அது ஒரு தண்ணி இருக்கிறாங்க காலம். சரி, அபாம் கும்பாத்து தண்ணி நிறைஞ்ச குடத்துல பூர்ண கும்பத்தில் வரவேற்பு கண்ணனுக்கு வேண்டியது. அந்நத் பூர்ணார்வாம் கும்பாத் அந்நத் பாதாவனேகனாத் அந்த வழி செய்ய வேண்டியது. பெரியவா வந்தா செய்ய வேண்டியது. பெரியார்த்தாள் விட்டப்பால் பெறார் பயன் பெறுமாறு பெருவாழ்வாய் மேல் வாட்டாத்தான் காட்டினே என்று அந்த மாதிரி ஒரு சேவை, ஒரு கை கூப்பு. அபாம் கும்பா அந்நத் பாதாவனேதனாத்து அந்நத் குசல சம்பிரஷ்னாத்து. சுவாமி வாங்கா, பகவத் கைகள் வந்துருக்கா, பெரியவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் குசல பிரஷ்னம். நச்சேச்சனார்த்தனகான் ஒன்றும் வேண்டியதில்லை, இத்தனை வேண்டுகிறேன். அப்படி என்ன நம்பக்கல் பக்தர் கொண்ட சந்தோஷக்கும் என்று பிரவேசித்து பத்திகை குடலாம் எத்தனை எங்கே என்றே அவன் பூர்த்தி அவனை இப்படி சந்தோஷிக்க விட்டுமோ, உபேட்சித்து வாங்க பண்ணமோ கை வாங்க பண்ணாதோ என்ன செய்கிறார். அவனுடைய பூர்த்தியானது இவன் பச்சையிட்டிரன் என்று அனாதரித்து அங்கீகாரத்தில் நின்றும் கைவாங்காதே ஆபிமுக்கிய சூச்சக மாத்திரத்திற்கு மேற்படா நமக்கென் சில செய்ய வேண்டியிருந்தோ என்று விரும்பி கை கொள்கையை கொடலாம் வித்தனை. ஆஹா, நம் கைகரியத்தில் ஈடுபடுறானே அத்தனைக்கே சந்தோஷப்பட்டு ஆபிமுக்கியத்திற்கே சந்தோஷப்பட்டு அருள் புரிவான். அதுக்கு அவரே சொல்றார் நெக்ஸ்ட் மாதம் அதே ஒரு பத்திரம் புஷ்பம் கலந்தோயம் யுமை பக்தியா பிரேட்சதி ததகம் பக்தி பகிருத்தம் அஷ்டாமி பிரயதாத்மனா அந்யத்பூர்ணார்வாம் கும்பாத் அந்யத் பாதாவனேதனாத் அந்யத் நீல சம்பிரஷ்னாத் நச்சேச்சனார்த்தனா புரிவதுவும் புகை பூவே. நெக்ஸ்ட் பாராயணம் பண்ணுங்கிறேன். புரிவதுவும் புகை பூவே. இப்படி அவன் அல்பசந்துஷ்டன் என்பதற்கு பிரமாணம் உண்டோ என்பவர்களை செய்கிறார். பத்திரம் புஷ்பம் என்பதற்கு பத்திரம் புஷ்பம் பலன் தோயம் யோமே பக்தியா பிரேட்சதி ததகம் பக்திவிகரம் அஷ்டாமி பிரயதாத்மனா கீதா ஸ்லோகம் என்று பத்தத்தையாகவுமாம் புஷ்பத்தையாகவுமாம் பலத்தையாகவுமாம் ஜலத்தையாகவுமாம் யாமதர்வன் எனக்கு பக்தியாலே தருகிறான். அனன்ய பிரயோஜனத்தை ஆகிற சுத்தியோடைய கூடின மனசை உடையவனான அவனுடைய அப்படிப்பட்ட பக்தியாலே தரப்பட்டதை அவாப்தமஸ்த காமனாயிருக்கிறான். அவன் பிரேமத்தாலே கலங்கி தருமா போலே வியாமோகத்தாலே கலங்கி அடைவு கெடா விநியோகம் கொள்ளுவன் என்று தானே அருள் செய்தாதிரை. வியாமோகத்தால் வாங்குவான். வியாமோகம் மயக்கம். அந்நத்பூர்ணார்வாங்கும்பாது அந்நத்பாதாவனேதனாத்து அந்நத் குஜன சம்பிரஷ்னாது நச்சேச்சஜனார்த்தனா. அதாவது சூதெழுந்திருக்கிற போது திருதராஷ்டிரன் பாண்டவ பட்சபாத்தியா இருக்கிற கிருஷ்ணன் வரான் என்றான். அவனுக்கு சில நாட்டையும் பொன்னையும் கொடுத்து நமக்காக்கி கொள்ளுகிறோம் என்றா போலே செல்வத்தை சொல்லா நினைவும் செலவும் செயலும் ஒத்திராத வஞ்சகனான அவன் கருத்தை அறிந்த சஞ்சயன் வருகிறவன் அங்கு நொத்தவனல்லாகான் அவனுக்கு வேண்டுவது இவ்வளவு என்கிறான். அதாவது தான் குடிக்கும் தண்ணீரை ஒரு குடத்திலே நிறைத்து குடிர் வைக்க கடவனே தீர்த்தம். அத்தை அவன் வருகிற வழியில வாசல தேவைக்கு அமையும். அதுக்கு மேல் ஒன்றும் வேண்டாம். தன் கிரகத்திலே அதிதி வந்து புகுந்தால் காலை கடுவதாக சாமானிய சாஸ்திரம் விரித்து வைத்ததிலே அவ்வோபாதி அவன் திருவடிகளை விளக்க அமையும். திருவடி விளக்கத்துக்காக ஒரு சொம்பு தண்ணி அவனான வாசிக்கு விசேஷத்தொன்றும் செய்ய வேண்டாம். நெடுந்தோறும் வந்தவனை குசல பிரஷ்னம் பண்ண கடுவதிலே அவ்வோபாதி ஓர் இன்சல் சொல் அமையும். ஏத்தமாக ஒன்றும் வேண்டாம். இவ்வளவு மொழியா மற்றொன்றை இச்சியான் கான் அவன் என்று இத்தால் நீ கொடுக்க நினைக்கிற நாட்டையும் பொன்னையும் அவன் ஒரு சிறக்காக நினைத்திருக்குமோ? வல்லையாகில் உன் நாபமுக்கிய சூச்சகமாக இவ்வளவு கலை செய்யப்பா என்றபடி பரிவதலீசனை என்று தொடங்கி புரிவதவும் புகை பூவே என்று ஹேய கத்தினீகனான சர்வேஸ்வரனை சம்சாரான் முக்தராய் அனுபவித்து அவ்வனுபவித்த பிரீத்தியாலே சாமகாஜன் ஹாஸ்தே ஹாவு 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 என்கிறபடியே நாடி பாடி விஸ்திருதராகியே பெற வேண்டியிருப்பீர். உபகரணங்கள் குறைவு பார்த்து அகலகை தவிர்த்து அசம்ஸ்கிருதமான ஜலத்தை ஏதேனும் உருளை பிரயோகித்து பின் அவனுக்கு அருள் படையாக கொடுப்பரும் ஏதேனும் ஒரு வகையும் ஏதேனும் ஒரு பூவும் இவ்வளவும் அமையும். இடி கோள் அவனுக்கென்று அவனுடைய சுவாரார்த்தையை சுஸ்பஷ்டமாக ஆழ்வார் அருளி செய்தாதே. ஒரு அர்க்கியம் ஒரு பாத்தியம் திருவாதிரை என்ன பண்றோம்?
அஞ்சாறு சம்ஸ்காரத்தை பண்றோம். இது பகவானுக்கு புஷ்டிகரமாயிருக்கும். சரி, ஆகையாலே இதுக்கு என்ன புல்லை காட்டி அழைத்து புல்லிடுமா போலே பல சாதனங்களுக்கு பேதமில்லை. என்ன அப்படின்னா இவ்வளவும் பிரசக்தான பிரசக்தமாக வந்து வித்தருகிறேன். பிரபத்தி வைலட்சியங்களிலே கீழ் செல்லப்பட்டது. ஆகையாலே அதுக்கு இன்னமும் ஒரு வைலட்சண்யம் சொல்லுகைக்காக சித்தோபாயத்துக்கும் பலத்துக்கும் உண்டான ஐக்கியத்தை முந்தர் அருளி செய்தார். புல்லை காட்டி புல்லை திருநங்கி, அதாவது கோவை வரவழைத்து பின்னே அதுக்கு தாரகார்களை இட்டு நோக்கு நினைப்பார். தன் போக்கியமான புல்லுகன்னையே தன் வசீகார சாதனமாக முன்னிட்டு வைத்துக் கொண்டு அரகன்னையே மேலும் விடுவார்கள். அளவிலே பல சாதனங்களுக்கு மேலுமில்லாத போலே விலட்சண குணவிக்கிரக தானே முந்தர் இவனை சேர்த்துக் கொள்ளுகைக்கு உபாயமாய் பின்னை என்றும் ஒக்கா இவனுக்கு உபேதமாயிருக்கையாலே பல சாதனங்கள் இரண்டும் ஏகவஸ்துவாயிருக்கும் என்பை. சாதனாத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம், பலாத்தியாயம் நாலாவது அத்தியாயம். சாதனமும் உபாயம், பலம் உபயம் ரெண்டும் ஆகினா பலசாதனங்கள் இரண்டும் ஏகவஸ்துவாயிருக்கையாலே புல்லை காட்டு பிள்ளை திருவர் என்னுமாறை போலே பலசாதனங்களுக்குள்ளே பேதம் இல்லை. ஆகையாலே சுகரூபமாயிருக்கும் இது பிரபத்தி. இத்தால் பிரபத்திக்கு வைலட்சண்யம் பலித்தபடி அருளி செய்கிறார். அதாவது சாத்திய வஸ்து தானே சாதனமாகியாலே எங்க போய் சேர்றோம்? பெருமாளுடைய போய் சேர்றோம். உபாயம் ஏது? பெருமாளே உபாயம். சோ சாத்திய வஸ்து தானே சாதனமாகியாலே சாதனம் கைங்கரியம் பரமபதம், சாத்தியம் பிரபத்தி வணங்குதல். தத் விரணரூபமானா இது தேவையாகிறாதே சுகரூபமாயிருக்கும் என்பது சுலபம். கை கூப்பிட போறோம் அப்படின்ற அஞ்சலி பரமாமுத்திரா கிப்ரம் தேவப்பிரசாதினி. அன்றைக்கே இன்னமும் பிரபத்திற்கு ஒரு வைலட்சணம் அருளி செய்கிறார். புல்லை காட்டி தேனுமை அழைத்துக் கொண்டு பின்னை அப்புல்லையே இடுமணுவிலே பல சாதனங்களுக்கு பேருமில்லாதா போலே சகிருத்தோஞ்சலிஹி ஒருவன் கை கூப்பிட்டு அதை என்ன காப்பாற்றட்டும் என்றார்.
நமச்சக்ருர் ஜனார்த்தனம் இத்தியாதிகளில் சொல்லுகிறபடியே அஞ்சலியாதி ரூபையான பிரபத்தியை முன்னிட்டு ஈஸ்வரனை வசீகரித்தால் பின்னை அவனுக்கு உகப்பாக செய்யும் மடிமையும் பத்தாஞ்சலிபடா கிருஷ்டா நமைத்தே வாதினஹா கைகளால் ஆரத் தொழுது தொழுது உன்னை இத்தியாதிகளிலே சொல்லுகிறபடியே தன் சொரூபான ரூபமான அஞ்சலியாதி விருத்தி விசேஷங்கள் ஆகையாலே பல சாதனங்களுக்கு வேறுமில்லை. இப்படி பலமானது தானே சாதனமாகியாலே இப்பிரபத்தி தான் தேவையாகிறாதே இதற்கு சுகரூபமாயிருக்கும் என்கை. பிரபத்தி உபாயத்துக்கு என்று தெரிஞ்சு இவ்வளவாக பிரபத்தியினுடைய தோஷ ராகித்யமும் குண சாகித்யமும் சொல்லப்பட்டது. தோஷமில்லாததும் குணத்தோடு கூடியதும் சொல்லிருக்கு. அடுத்தது சித்தோபாய நிஷ்டா பிரபாவ நிரூபணம். அஸ்மின் ஆரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.